வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த செய்வினை கோளாறு, கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? இது தொடர்ந்து ஃபுட்பால் ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கே. ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்ல பரிகாரம்லாம் போட்டால் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் திருப்பி வந்து ரிப்பீட் ஆகிற மாதிரியே இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கும் வீழ்வதற்கும் சாவதற்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குது. அவங்களுடைய பவர், அந்த பவரை வந்து டெமாலிஷ் பண்ணி அதை ப்ரோக் பண்ணி அதை கவர் பண்ணி அதை வந்து பிளாக் பெயிண்ட் பண்ணி அந்த சக்தியை வெளி வெளியிடாமல் பண்ணுறதே பார்த்திங்கன்னா பிளாக் மேஜிக்கோடைய ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இது கண் திருஷ்டிலையும் நடக்கும். ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு பல்ப் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதை கீழே கேண்டில் வைக்கும் போது அதோட புகை அடித்து அடித்து என்னாகும், அது கருப்பாயிடும். அதே சப்ளை அதே பவர் அந்த பல்புக்கு வரும், ஆனால் அந்த ரூம் மட்டும் டல்லாகவே இருக்கும். காரணம் மேலே இந்த கறி படிஞ்சிருக்கு. அதுதான் பார்த்திங்கன்னா திருஷ்டி. நிறைய பேர் இந்த திருஷ்டிலாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. நமக்குன்னு ஒரு பல்ப் இருக்குது, அதான் உயிர் புள்ளி. உயிர் உயிர் ஆற்றல் கொண்டது. ரெண்டு கண்ணுனே வச்சுக்கோங்க, மூன்றாவது கண் கூட வச்சுக்கோங்க. இல்லை கல்லுக்குள்ளே ஒரு கல் இருக்கும், அதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூரியன் மாதிரி பிரகாசமாக இருக்கும். அந்த கல்லை பிரகாசமாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் தான் டல் அடிக்க வச்சுருவாங்க, இந்த சர்க்கியூட்டை பிடுங்கி விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி சயின்டிஃபிக்கல் லாஜிக்காக அவங்க சொல்கிற மாதிரி புரியுற மாதிரி சொல்கிறேன். பட் இதை நம்புகிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலும் சக்தியும் பாதுகாப்பும் உண்டு. நம்பாதவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா நான் அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா நம்பி கை வைக்கும் மட்டுமே நல்ல ஆற்றல் கிடைத்துவிடும். ஸோ இதெல்லாம் தொன்று தொட்டு முன்னோர்கள் செய்த, இங்கே மட்டும் இல்லை பல ஊர்களையும் இந்த திருஷ்டி, இந்த நெகட்டிவிட்டி, இந்த பிளாக் மேஜிக்ங்கிற வார்த்தை எல்லாருக்கும் பரவி இருக்கே அப்படின்னா ஒருத்தவங்களோட சாரார் இல்லை இல்லையா, எல்லாத்துக்கும் இதை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான பதில் ஒரு நல்ல ஒரு பரிகாரத்தோடையே நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு நம்மளை பாதுகாக்கிறதுக்காக முன்னோர்கள் கொடுத்த ஒரு அற்புதமான வைத்திய முறை. ஏன் இதை வைத்தியம்னு கேட்டிங்கன்னா, இது அப்படியே ஹெல்த்துக்கும் நல்லது, வெல்த்துக்கும் நல்லது. இந்த மாதிரியான சில நெகட்டிவிட்டி நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் ஆகிருக்கும். இப்போ நான் தான் இப்போ இங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும், கிளியராக இருக்கும். ஆனால் அந்த கிளாஸ் வந்து தடுத்து நிற்கும். அது டூ எம்எம்மாக இருக்கலாம், த்ரீ எம்எம்மாக இருக்கலாம், ஃபோர் எம்எம்மாக இருக்கலாம். சில பேருக்கு தட்டாக உடஞ்சிரும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா அடுத்தது ஆணி அடித்து உடைக்கிற மாதிரி இருக்கும், உளியை வச்சு உடைக்கிற மாதிரி இருக்கும். இப்படி அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடை வந்து பார்த்திங்கனாக்கா கண்ணுக்கு தெரியாது, மாய கண்ணாடினே சொல்லலாம் அது. ஸோ அப்போது அதை உடைக்கிறதுக்கான சில பரிகாரம், இல்லாட்டா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கரையை கழுவுவதற்கான ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வேப்பிலை, வேப்பிலை நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அதில் மூணா மூணு முக்கியமான பொருள் வேப்பிலை, மஞ்சள், வில்வம். இந்த மூணு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மஞ்சள், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பவுடராக கூட எடுத்துக்கலாம், இல்லை பசு மஞ்சளாக கூட அரைச்சிக்கலாம். இப்படி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம மூணையும் அரைச்சி வச்சுக்கிட்டு தலையில் ஃபுல்லாக கப் மாதிரி போட்டணும். அதாவது மண் மருதாணி வச்சு சேர்த்து குளிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம தலையில் ஃபுல்லாக அரைச்சி கப் பண்ணிக்கணும். ஏன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஸ்கல்லுக்குள்ளார ஒரு கல் இருக்கும், அதில் தான் அந்த பல்ப், அழகான பல்ப் நம்ம சூரியன் மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கும், அதை தான் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா, ஒரு இருட்டாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? வாழ்க்கை சரியாக பார்க்க முடியாது, சரியாக சிந்திக்க முடியாது, எல்லாமே டல்லாகி வீணாக போகிறது. ஸோ இப்படி தான் நம்மளுடைய உயிராற்றல், உயிர் புள்ளிகளை அதுக்கான சப்ளையை கட் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா இந்த சூனியம், செய்வினை கோளாறுகள் எல்லாமே. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், இது ஒருத்தவங்க ஒரு மனிதனுக்கு ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க தான் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. செஞ்சு போட்டதை நம்ம தாண்டினாலும் நம்ம உயிர் புள்ளி அடி வாங்கிடும், உயிராற்றலுக்குள்ளே இருக்கக்கூடிய புள்ளியில் அது டெமாலிஷ் ஆகிடும். ஸோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லேண்டு லேண்டு வைப்ரேஷன் சொல்லுவாங்க, இந்த லேண்ட்ஸ்கேப் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய அந்த வீட்லேயே நம்ம ரொம்ப நேரம் வாழ்கிறது வாழ்கிறதாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் நம்மளுடைய உயிராற்றல் சுழற்சி கெட்டு போயிடும். ஸோ இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மூன்று முக்கியமான மூலிகைகள் முக்கியம். வில்வம், மஞ்சள், வேம்பு, இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அரைச்சி கேப் மாதிரி போட்டுக்கோங்க. இது ஒன் ஹவர். இந்த பிட்வீன் கேப்லேயே இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து தலையில் பண்ணிட்டோம் இல்லையா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் தொப்புள் படுத்துட்டு நம்ம தொப்புளில் அந்த அரைச்சி வச்ச உருண்டை இருக்குது பார்த்திங்களா, அது நம்ம தொப்புளில் அப்படியே வடை தட்டுற மாதிரி தட்டி வச்சிடணும். ஸோ வில்வம், மஞ்சள், வேம்பு இந்த மூணுமே என்னாகும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் ஒழுங்கு செய்வதோடு நம்மளுடைய நெகட்டிவிட்டியை பார்த்திங்கன்னா அந்த சோலார் பிளெக்ஸ் மாதிரி அப்படியே இழுத்து வச்சுருக்கும். அதை அப்படியே என்னாகும், மஞ்சள், வேம்பு, இந்த இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். மஞ்சளும் வேம்பும். இந்த வில்வம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான தீய சக்திகளையும் கொன்று வென்று விடும். அதான் வெல்வம். அதான் நான் வில்வத்தை வந்து வெல்வோம்னு சொல்லுவோம் அடிக்கடி. ஸோ நம்ம வந்து தொப்புள்ளையும் நம்ம அந்த மாதிரி கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் படுத்துகிட்டே எடுத்து வச்சோம்னா போதும், எல்லா விஷத்தையும் அப்படியே உறிஞ்சிரும். இது ஹெல்த்துக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா கிட்னி ரிலேட்டட், அதேமாதிரி பிளட்டில் இருக்கக்கூடிய டீகாக்ஸ் டீடாக்ஸ் என்னென்னலாம் உங்களுக்கு அந்த அழுக்குகள் இருக்கோ அதெல்லாத்தையும் டீடாக்ஸ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்துக்கும் வெல்த்துக்கும் பயன்படக்கூடிய இந்த ப்ராசஸை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? அதனால் இது ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நாள் சூரியனுக்கான நாள். இதுதான் வந்து நம்ம வந்து இந்த அஞ்சு ஐம்புலனையும் அடக்கி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது அன்றைக்கி அடங்கும் வந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. அதனால தான் அன்றைக்கி ரெஸ்ட் கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும் அந்த காலத்துலேயே. ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட்டு, இன்றைக்கி எடுக்கிறோமா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் இந்த மூன்றையும் மைய அரைத்து, இல்லைன்னா அம்மியில் அரைச்சி, இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு நல்லா ஒரு உருண்டை வச்சு ஃபுல்லாக தலையில் வச்சு ஃபுல்லாக வச்சுட்டு ஒன் ஹவர் கழித்து குளிச்சிருங்க. எப்பேற்பட்ட சூனிய கோளாறுகளும், எப்பேற்பட்ட தீய சக்திகளும், எப்பேற்பட்ட தீராத வியாதிகளும், எப்பேற்பட்ட மனநோயாக இருந்தாலும் வென்று விடலாம். சீக்கிரமாக ரொம்ப நாள் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், இந்த வியாதி எனக்கு க்யூராகி ஆக மாட்டேங்குது, இது கர்மா. ஸோ அந்த கர்மாவையும் தூக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெத்தட் இந்த மெத்தட். ஸோ தலை உச்சியில் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், கேப் மாதிரி மருதாணி மாதிரி போட்டு குளிச்சிடுறோம். அதேமாரி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தொப்புள்ள இப்படி மாறி மாறி நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னாலே போதும். எவ்வளோ நாள் செஞ்சுட்டோம் கிடையாது, உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ. ஏன்னா இன்றைக்கி க்ளீன் ஆகிற வீடு நாளைக்கு திருப்பி கூட்ட தான் செய்யணும், கழுவ தான் செய்யணும். இப்படி நம்ம ஒரு மூணு நாலு ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு விட்டுடலாம்.
பக்காவாக ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்போல்லாம் டல்லாக ஃபீல் பண்ணுறீங்களோ, எப்போல்லாம் ஏதோ ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ இது மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இது எப்போ நம்ம வீடு அழுக்காகுதோ, நம்ம உயிர் வாழ்கிற கூடு அழுக்காகுதோ அப்பப்போ க்ளீன் பண்ணுற சூப்பரான மெத்தட். இது கால அளவுகள் கணக்கெல்லாம் கிடையாது. ஸோ ஒன் ஹவர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு வச்சிங்களேன், அது ஓரளவு பேலன்ஸ். அந்த ஒன் ஹவருக்குள்ளே எல்லாமே வேலை செஞ்சுருந்தால் ஒன் ஹவர் ஒரு டியூரேஷன் வச்சுருக்காங்க. எப்படி ஒரு மந்திரம் நூற்றி எட்டு சொல்லு, ஆயிரத்தி எட்டு தடவை சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஒன் ஹவர் நம்ம போட்டுட்டு எல்லா வேலையும் செய்யலாம். உட்காந்து அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. உட்காந்துட்டு ஓம் சாண்டிங் சொன்னாலும் ஓகே. ஏன்னா இங்கே தலையிலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய உயிர் புள்ளிகள் தான் ஓம். அப்போது தலையில் வச்சுட்டு ஓம் இந்த வார்த்தை சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஒன் ஹவர்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிவிட்டு நீங்கள் எல்லா வேலையும் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் குளிச்சிடலாம். அதேமாதிரி தொப்புளில் வைக்கும் பொழுதும் அந்த வச்சு மேலே போசிருப்பீங்க இல்லையா, அப்போ பொழுதும் ஓம் சொல்லும் போது வயிறு பார்த்திங்கனாக்கா ரீங்காரம், அந்த ஓம் சொல்லும் போது வயிறு எக்கி அதோடய ஃப்ரீக்வன்சி சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நேரம் ப படுத்துக்கலாம். இந்த வயிற்றில் போட மட்டும் கொஞ்சம் படுத்துக்கோங்க. ஸோ இப்படி தலையிலையும் வயிறுலையும் ஒரே நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அப்படி வேண்டாம். ஏன்னா இங்கே வேலை செய்யும் போது இங்கே வேலை செஞ்சிச்சுனாக்கா அதோடைய குளறுபாடுகள் ஏற்படும், ஃப்ரீக்வன்சி. ஸோ அதனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறீங்க, தலையில் வைக்கிறீங்க. இது காலையிலேயே சாயந்தரமாலாம் அப்படி கிடையாது. உங்கள் ஃப்ரீ டைமில் எப்போ வேணாலும் செய்யலாம், சரிங்களா? அதனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தலையிலையும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தொப்புலையும் மாறி மாறி நீங்கள் இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட தடங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சூனிய கோளாறுகளாக இருந்தாலும் சரி, செய்வினை கோளாறுகளாக இருந்தாலும் சரி, பிறண்டோடிடும். அதுக்கப்புறம் திருப்பி ரீச் ஆகிறதும் வந்து ரொம்ப ரேர். ஏன்னா இந்த மஞ்சள் பார்த்திங்கன்னா ப்ரொடெக்டிவிட்டி, இதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இது வரக்கூடிய அந்த நெகட்டிவிட்டியாக தூர தூர ஓட ஓட விரட்டிடும். அப்போ நம்ம எப்பொழுதுமே சுத்தமாக பவித்திரமாக இருந்து கொண்டே இருக்கலாம். இதே இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்கிற வீட்டு, இப்போ நம்ம நம்ம உடம்புக்கு சொல்லிட்டோம். இதேமாரி வாழ்கிற வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை அதேமாரி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு ஒரு பவுலில் போட்டு தண்ணியில் கரைசி நீங்கள் ஹால் நடுவில் வச்சுருங்க. அது மேலே வெத்தலை வச்சு ஒரு கற்பூரை தேற்றி விட்டுருங்க. அவ்வளோதான். கற்பூரம் முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி வெளியில் தூக்கி ஊற்றிடலாம். எங்கே சாக்கடையில் ஊற்றிடணும். ஸோ இந்த அதே தான், அந்த மூணே தான். அதே மூணு நம்ம எப்படி அரைக்கிறோமோ அந்த மூணு ப்ராசஸ், மூணு ஹெர்பல், அதே மாதிரி ஒரு சின்ன பவுலில் இல்லை கண்ணாடியோ இல்லை எந்த இது வேணாலும் வச்சுக்கலாம். இரும்பு இல்லாத ஒரு பாத்திரமாக இருக்கட்டும். அதை ஒரு கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு டீஸ்பூனால் ஒரு உருண்டை போட்டு நல்லா தண்ணியில் கலக்கி விட்டுட்டு அதில் ஒரு வெத்தலை மேலே போட்டு கற்பூரத்தை ஏற்றுங்க. அது நார்மல் கற்பூரமும் ஏற்றலாம், பச்சை கற்பூரமும் ஏற்றலாம். இப்படி ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஹாலில் ஏற்றிட்டு நீங்கள் எல்லா பவுல் அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். எல்லா ரூம்லையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வாசலில் எப்படி கற்ப இந்த ஆராத்தி எடுத்துகிட்டு ஊற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாக்கடையிலையோ இல்லை அவுட்டோர்லேயோ எங்கேயாவது ஊற்றிட்டு வந்துங்க. ஸோ இது வீட்டுக்கு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணணும். ஸோ இந்த இதுதான் ரொம்ப முக்கியம். ஒன் ஹவர் வச்சுக்கணும். உடம்புல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சூனியத்தையும் வெள்ளி சூனியத்தையும் கந்திருஷ்டியையும் வியாதிகளையும் தீராத வியாதியும் ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான சிம்பிள் பரிகாரம். செய்து நலம் பெறுங்க. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.